ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு பதினொன்று. கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க. பின்வரும் படங்களுக்கு சுழல் வரிசையை கண்டுபிடிக்க. வரிசை நம்ம கண்டுபிடிக்கணும். நாலு படம் கொடுத்துக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இதில் நாலு கொடுத்துக்குறாங்களா, அப்போது இது நாலு வரிசை வரும். இதுக்கு சுழல் வரிசை பார்த்திங்கன்னா சுழல் சமச்சீர் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா இதுக்கு நாலு வரும். அப்போ நாலு ஆகும். அதே ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் படம் வரைஞ்சி ஆன்சர் எழுதுங்க, புரிஞ்சுதுங்களா? நான் இங்கே வரைஞ்சிட்டு இருக்கிறதுனால மறுபடியும் வரையில நீங்கள் வரைஞ்சிட்டு ஆன்சர் எதுலன்னு எழுதும் போது இது வரைஞ்சிட்டு இதுக்கப்புறம் ஆன்சர் எழுதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சுழல் சமச்சீர் சமச்சீர் வரிசை இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வரும். ஏன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கிறதுனால இதுக்கு அஞ்சு வரும், அஞ்சு ஆகும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்குதுங்களா, இது ஒரு பக்கம் இந்த ஒரு பக்கம், மறுபடியும் இது திருப்பி போடலாம். அதனால் இதுக்கு ரெண்டு வரும். அதனால் சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு பூ படம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ பூ இது இருக்குங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது. அஞ்சு இருக்கிறதுனால இதுக்கு சுழல் சமச்சீர் வரிசை கூட நான் அஞ்சு வரும். அப்போது சுழல் சமச்சீர் வரிசை நாலு அஞ்சு அஞ்சு இருக்குதுங்களா, அதனால அஞ்சு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.